ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss season nine நிகழ்ச்சியோட அக்டோபர் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கான காலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன எட்டு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான காலை நேர முடிவுபடி எட்டாவது இடத்துல ஆதிரை இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தோராயிரத்து இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூத்தி இருபத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல கலையரசன் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி ஆறாயிரத்து எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து நான்காவது இடத்துல துஷார் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி ஏழாயிரத்து முப்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல அபிக்ஷா இருக்காங்க. இவங்க ஐம்பத்தி மூணாயிரத்து அறுநூத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல பிரவீன் இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நானூத்தி இருபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து இந்த வாரம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா Viyana இவங்க முதல் இடத்துல இருக்கிறாங்க. அதாவது ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஏழு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வியானாக்கு வந்து கிடைச்சிருக்குது. அதாவது இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி முதல் இடத்துல Viyana, இரண்டாவது இடத்துல பிரவீன், மூன்றாவது இடத்துல சுபிக்ஷா, நான்காவது இடத்துல துஷார், ஐந்தாவது இடத்துல கலையரசன், ஆறாவது இடத்துல ரம்யா, ஏழாவது இடத்துல அரோரா, எட்டாவது இடத்துல ஆதிரை இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த எட்டு போட்டு அடுத்தடுத்து இந்த எட்டு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.